மக்கள் சமூக நீதி பேரவை சமூக நல்லிணக்க பாதுகாப்பு குழு இணைந்து நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டம். மக்கள் சமூக நீதி பேரவை சார்பாக வேப்பூரில் கருப்பு கொடியேந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் பதிமூன்றாம் தேதி ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அன்று நடந்தது. குறும்பகவுண்டர் சமூகத்தையும் அதன் தலைவர் ஆர் கிருஷ்ணசாமியையும் கோயம்புத்தூரைச் சேர்ந்த பரமசிவம் என்பவர் வாட்ஸ்அப் ஆடியோ பதிவினை வெளியிட்டுள்ளார். பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்ததாகவும் இரு சமூகங்களுக்கு மத்தியில் கலவரத்தை தூண்டிய குற்ற செயலுக்காக சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரி பத்து மேற்பட்ட மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் கொடுத்தனர். நடவடிக்கை இல்லாததால் கோவை, தேனி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதற்கும் நடவடிக்கை இல்லை என்பதால் வேப்பூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இதில் தலைமையாக மக்கள் சமூக நீதி பேரவை மாவட்ட செயலாளர் பிரபு, முன்னிலையாக மாநில செய்தி தொடர்பாளர் சந்திரசேகர், அயலக அணி தலைவர் மருதமுத்து முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் கோபால், மாநில பொருளாளர் சுமதி, கரூர் மாவட்ட செயலாளர் சண்முகம், திருச்சி மாவட்ட செயலாளர் பிச்சைவேல், ஒன்றிய செயலாளர் அஜய் மற்றும் கடலும் மாவட்ட குறும்பகவுண்டர் சமூக நிர்வாகிகள் நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு சட்ட நடவடிக்கை எடுக்க கோரி முழக்கமிட்டனர்.
நாங்க வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல பதினொன்னாம் பதினொன்னாம் தேதி பன்னெண்டாவது மாசம் அவர் மே ஆர்கே ஐயா மீது அவதூறாக பேசிய பரமசிவத்தை தண்டிக்க சொல்லி இது வரைக்கும் நாங்க ஆர்ப்பாட்டம் செய்துட்டு இருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா அவரு ஒரு சட்டம் படிச்சவரு, ஒரு பொது வெளியில எப்படி பேசணும்னு தெரியாம கூட அவர் வந்து ச- ம- ம- குடும்ப சமுதாய மக்களை இழிவாக பேசி செருப்பால அடிப்புன்னு சொன்ன பரமசிவத்தை கைது செய்யணும். இது தமிழக அரசு ஏன் இந்த அளவுக்கு மெத்தனமா இருக்குன்னு தெரியவில்லை. நாங்கள் காவல்துறையில மனு கொடுத்து இன்ன வரைக்கும் அவர் மேல சிஎஸ்ஆர் போடல, ஒரு எஃப்ஐஆர் போடலன்னா அவர் பின்னால இருக்க கைக்கூலி யார்? தமிழ்நாட்டுல குறும்பர் மக்கள் ஐம்பது லட்சம் மக்கள் இருந்து ஓட்டை உருவாக்கி, ஒரு அமைச்சரை உருவாக்கி, பல எம்எல்ஏ உருவாக்கி எங்களுக்கு ஏன் இன்னும் பாதுகாப்பு கொடுக்கவில்லை? அதனால் நாங்கள் தமிழகத்தில்.
கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டம் செஞ்சோம், திருவண்ணாமலை ஆர்ப்பாட்டம் செஞ்சோம், தேனியில் ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். இன்று கடலூர் மாவட்டத்தில் வேப்பூர் கிராமத்தில் கருப்பு கொடி காமிச்சிருக்கிறோம். நாங்கள் இருபதாம் தேதி திருச்சி மாவட்டத்தில் பெண்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க போறோம். இது மேலும் அவனை கைது செய்யும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். மக்கள் சமூக நீதி பேரவை, மக்கள் சமூக நீதி நல்லிணக்க பேரவை ஓய மாட்டோம். தமிழக அரசே, ஐம்பது லட்சம் மக்கள் ஓட்டு மக்குவ ஓட்டை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள். ஒரு கயவனுக்காக நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள். நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். திரும்பி பாருங்கள், தமிழக அரசை திரும்பி பாருங்கள்.